படைப்புக் கடவுளான பிரம்மாவுக்கு ஒரு காலகட்டத்தில் தமக்கு 5 தலைகள் இருப்பதாலும் தாமே உலகை படைப்பவர் என்பதாலும் ஆணவம் தலைக்கு ஏறியது. அந்த ஆணவத்தில் அவர் மற்ற தெய்வங்களை, குறிப்பாக சிவபெருமானைக் காட்டிலும் தாமே உயர்ந்தவர் என்று கருதத் தொடங்கினார். மேலும் பிரம்மா சிவனை பார்த்து, நீ ஏன் எப்போதும் சாம்பல் பூசி நாடோடியாகச் சுற்றுகிறாய்? நீயும் என்னைப் போலவே 5 தலைகளுடன் அழகாக இருக்கலாமே என்று இகழ்ச்சியுடன் பேசினார். பிரம்மா ஆணவத்துடன் பேசியதைக் கண்ட சிவபெருமான் கோபம் கொண்டு பிரம்மாவின் ஆணவத்தை அடக்க தன் நெற்றிக் கண்ணின் நடுவிலிருந்து ஓர் உக்கிரமான பயங்கரமான கால பைரவரை வெளிப்படுத்தினார். கால பைரவர் sivan போலவே 5 தலைகளுடன் சூலாயுதம், நாகம் போன்றவற்றை தரித்து மிக கோபமான தோற்றத்துடன் திகழ்ந்தார். சிவனின் ஆணைக்கிணங்க தன் விரல் நகத்தால் பிரம்மாவின் ஆணவத்துக்கு காரணமான அவரது 5வது தலையை கொய்தார். ஆணவம் கொண்ட தலை கொய்யப்பட்டதும் பிரம்மா தனது தவறை உணர்ந்து சிவனிடம் மன்னிப்பு கேட்டார். தன் கடமையை முடித்த காலபைரவர் கொய்யப்பட்ட பிரம்மாவின் தலையின் கபாலத்தை தன் கையில் ஏந்தி கொண்டார். பிரம்மாவின் தலையை கொன்றதால் பிரம்மஹத்தி தோஷம் அவரை பற்றி கொண்டது. இந்த தோஷம் நீங்க sivan கால பைரவரை உலகெங்கும் பிச்சை எடுத்து திரியும்படி கட்டளையிட்டார். பல உலகங்களுக்கு சென்ற பிறகு இறுதியாக கால பைரவர் காசிக்கு சென்றார். அங்கே கையில் இருந்த கபாலம் கீழே விழுந்து அவர் தோஷம் நீங்கியது. அன்று முதல் கால பைரவர் காசி நகரின் காவல் தெய்வமாக அங்கேயே நிலை கொண்டார்.